Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 13ஆம் அதிகாரம் 13, 14, 15 வசனங்கள். அவர்கள் கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் கேளாதவர்களாயும் உணர்ந்து கொள்ளாதவர்களாயும் இருக்கிறபடியினால் நான் உவமைகளாக அவர்களோட பேசுகிறேன். ஏசாயாவின் தீர்க்கதரிசனம் அவர்களிடத்தில் நிறைவேறுகிறது. அதாவது, காதார கேட்டும் உணராதிருப்பீர்கள், கண்ணார கண்டும் அறியாதிருப்பீர்கள். இந்த ஜனங்கள் கண்களினால் காணாமலும் காதுகளினால் கேளாமலும் இருதயத்தினால் உணர்ந்து மனம் திரும்பாமலும் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படியாக அவர்கள் இருதயம் கொழுத்திருக்கிறது. ஆதலால் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள் என்பதே. அல்லேலூயா. இதில் நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கிட்ட பேசும்போது அவர் உவமைகளாக பேசுகிறாரு, வெளிப்படையாக பேசலை. அவர்கள் சீசர், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீசர்கள்ட்ட தான் அந்த உவமைக்கான ஒரு ஆவிக்குரிய அர்த்தங்களை வெளிப்படுத்துகிறார். அப்போ சீசர்கள் இது கேட்டபோது அப்போ அவர் சொல்கிறாரு, உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணம் அடைவான், இல்லாதவன்கிட்ட உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும்னு சொல்கிறாரு. அப்போ வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் தந்து யார் அதன்படி செய்கிறார்கள், நடக்கிறார்களோ ஆண்டவர் அவர்களை கண்ணோக்கி பார்க்கிறார். இவர்கள் வேத வசனத்தை கேட்கிறவர்களாகவும் இருக்கிறதில்ல, கண்டாலும் அதை காணாதவர்கள் போல இருக்கிறார்கள், இருதயத்தில் ஒரு உணர்வில்லாமல் இருக்கிறார்கள். கண்டும் காணாதவர்களாயும் கேட்டு கேளாதவர்களாயும் உணர்ந்து கொள்ளாதவர்களாயும் இருக்கிறபடினால் நான் அவைகளோட உவமைகளோடு பேசுகிறேன். அப்படிப்பட்டவர்கள் தான் ஆண்டவர் உவமைகளாக பேசுகிறார், வெளிப்படையாக பேசவில்லை. பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அவர்களுக்கு வெளிப்படுத்த ஆண்டவருக்கு சித்தம் கிடையாது. இதுதான் ஏசாயாவின் தீர்க்கதரிசியிலே சொல்லப்பட்டது, நிறைவேறுகிறதுன்னு சொல்லி ஏசாயா தீர்க்க தரிசனம் அவர்களிடத்தில் நிறைவேறுகிறது என்று பார்க்கிறோம். அதாவது, காதார கேட்டும் உணராதிருப்பீர்கள், கண்ணார கண்டும் அறியாதிருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. இந்த ஜனங்கள் கண்களினால் காணாமலும் காதுகளால் கேளாமலும் இருதயத்தினால் உணர்ந்து மனம் திரும்பாமலும் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படியாக அவர்கள் இருதயம் கொழுத்திருக்கிறது. இதை நம்ம பார்க்கும்போது உதாரணமாக நோவாவின் காலத்திலே அந்த பேழையை செய்து கொண்டே 100 வருஷம் நோவா வந்து பிரசங்கிக்கிறான். இது மழை தண்ணீரால் இந்த உலகம் முழுவதும் அழிக்கப்பட்டு போகப்படுகிறது. பூமி ஃபுல்லாக நீரினாலே ஆண்டவர் அழிக்கப் போகிறார். எத்தனையோ தடவை சொன்னாலும் மழை வருமா? எல்லாம் கிண்டல் பண்ணாங்க, கேலி கிண்டல் பண்ணாங்க. அந்த காலத்தில் மழை பெய்யவில்லை, பனியினால் தான் அந்த பூமி நினைத்தார். அப்போ வந்து மழைங்கிறதே அப்போ வரவே இல்லை. அப்போ ஆண்டவர் அந்த மழை மூலமாக தான் இந்த பூமியை அழிக்க, இந்த பூமியை வந்து அழிக்க போகிறாருங்கும்போது ஜனங்கள் அதை நம்பவில்லை. கேலி கிண்டல் பண்ணாங்க, கேவலப்படுத்துனாங்க, அவனை கேலி செஞ்சாங்க. அவங்க கண்ணார பார்க்குறாங்க வேலை செய்கிறத, அதை கண்டும் உணர்வில்லாமல் இருக்காங்க. காதார பிரசங்கத்தை கேட்குறாங்க. 100 வருஷம் அவன் பிரசங்கிக்கிறான், அதை கண்டு கொள்ளவில்லை. இருதயத்தில் ஒரு உணர்வு இல்லாமல் அங்கே இருதயம் வந்து கொழுத்து போயிருந்தது. அப்போ அவங்களுக்கு அந்த உணர்வே இல்லாமல் வெள்ளம் வந்து வாரி கொண்டு போகும் வரைக்கும் அவங்க அறியாமல் இருந்தாங்கங்கிறத பார்க்கிறோம். அதே போல தான் இந்த கடைசி காலம் ஆண்டவர் வருகை எந்த நிமிஷத்தினாலும் இருக்கலாம். நாம் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். மணவாளன் வரும்போது மணவாட்டியை நாம் எப்போதும் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த கடைசி காலத்தில் அநேக காரியங்கள் சம்பவித்துக் கொண்டிருக்கிறது. அதை கண்டும் காணாதவர்களாக இருக்கிறார்கள். எர்த்துக்கோக்கு வருகிறது, இது அங்கங்கே ராஜ்யத்துக்கு ராஜ்யமாக பகை விரோதம் எல்லாம் சண்டை சச்சரவுகள் வருகிறது. ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலை காணப்படுகிறது. இயற்கையின் சீற்றங்கள் நடக்கிறது. அன்பில்லாத சூழ்நிலை காணப்படுகிறது. எல்லாமே சம்பவிக்கிறது. கடைசி காலம் என்று ஆண்டவர் வெட்ட வெளியாக திட்டம் தெளிவாக அற்புதங்கள் அடையாளங்கள் மூலமாக காண்பித்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஜனங்களுக்குள்ளே ஒரு உணர்வில்லாமல் இருக்கிறார்கள். கண்ணார கண்டும் அதை காணாதவர்கள் போல இருக்கிறார்கள். காதார நிறைய நியூஸை கேட்டும் அதை கேளாதவர்கள் போல் இருக்கிறார்கள். அதை இருதயத்திலே உணர்வில்லாமல் கொழுத்து போயிருக்கிறார்கள். இப்போதும் அதே தான் நடக்கிறது. நோவா காலத்தில் உள்ளது போல இந்த கடைசி காலங்கள் நடக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதே சம்பவம் தான். தேவ வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், அதை காதில் வாங்காம, கண்ணாலே அதை பார்க்காமல், இருதயத்திலே உணர்வில்லாமல் இருந்தால் நிலைமை வெகு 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 கேடுள்ளதாய் மாறிவிடும். பாருங்க, அவங்க இருதயம் கொளுத்திருக்கிறது. காதால் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள். அவங்க காதல மந்தமாய் கேட்குறாங்க. ஒரு அலட்சியம், என்ன நடக்க போகுது, ஒரு லெத்தாஜிக், அவங்களுக்குள்ள ஒரு அலட்சியம்.
அதுதான் இந்த காலகட்டத்தில் நடக்கிறது. தன் கண்களை மூடிக்கொண்டார்கள். அவங்க என்ன சம்பவிச்சாலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் எப்பயும் போல் சூரியன் உதிக்குது, சூரியன் மறையுது, மழை பெய்யுது, எல்லாம் சீதோஷ நிலைகள் எல்லாம் அதாவது சீராக நடந்து கொண்டிருக்கிறது, எல்லாம் நன்றாக இருக்கிறது. இந்த பூமியில் வாழக்கூடிய வாழ்க்கையில் அழிவு கிடையாது. ஆண்டவர் வருகை இப்போ வரமாட்டார், அப்போ வரமாட்டார். எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ காரியங்கள் சம்பவித்து கொண்டிருக்கிறது. ஜனங்கள் உணர்வில்லாமல் இருக்கிறார்கள். நாம் அப்படி இல்லாமல் உணர்வுள்ளவர்களாக வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நாம் வேத வசனத்தை ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரோட இன்றும் இன்னும் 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 கிட்டி சேருவோம், இன்னும் கிட்டி சேருவோம். இன்னும் காலம் செல்லாது. நாம் ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவரே ஆவியானவரே எங்களோடு நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, அப்பா அநேக காரியங்கள் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் வேத வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா அதை வாசித்து தியானித்து அதன்படி நடக்காமல் தன் வாழ்க்கையை மனம் போன போல வாழ்ந்து கொண்டிருக்கிற, தன் இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. அப்பா அடிமை எங்கள் ஒவ்வொரு உள்ளத்தில் நீங்கள் ஆவியானவரை நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா அந்த புதிய நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த ஜூலை மாதம் 10ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற தேவனே அல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரக்கத்தை நீர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாத ஆண்டவரே. அப்பா காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய புதிய கிருபையினாலே நிரப்பி எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்க கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு பிரியமானபடி செய்ய, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய, உம்முடைய இதய துடிப்பு எங்கள் துடிப்பாக மாற ஆண்டவரே கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கை எங்களுக்குள்ளே இருக்கிறீர். அதுதான் பெரிய ரகசியம் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே வாசிக்கிறோமே ஆண்டவரே, நீர் எங்களுக்குள்ளே இருக்கும்போது ஆண்டவரே நீர் எல்லாத்தையும் பார்த்து கொள்வீர் ஆண்டவரே. அப்பா சோத்திர கத்த உம்முடைய சுமை எங்களோட சுமையாக மாறட்டும், உம்முடைய மனபாரம் எங்களுடைய பாரமாய் மாறட்டும் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு மீதும் உம்முடைய திவ்ய பிரசன்னம் இறங்குறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மீதம் முழுவதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கனமகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.